மீன் பிடிக்கிறோம், குழம்பு வைக்கிறோம். என் பையன், அம்மா நான் உனக்கு மீன் பிடிச்சி தரேன் வாமா அப்படின்னு கூப்பிட்டான். ஒரு வாரம் ஸ்கூல் ஹாலிடே, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு எல்லாம் காட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே UKல மீன் பிடிக்கணும்னா நமக்கு லைசன்ஸ் வேணும், பர்மிட் வேணும், எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷன் போகிறோமோ அந்த லொக்கேஷனோட பர்மிட்டும் வேணும். அப்படியே இதெல்லாம் மீறினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் கிடையாது, வெறும் 2 லட்ச ரூபாய் தான் ஃபைன். அதாவது 2000 பவுண்ட் ஃபைன்.
Take that back.
முதல் நாள் ஒன்றும் கிடைக்கல. அடுத்த நாள் வீட்டில் உள்ள மண்புழுவெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் போனால் அன்னைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
The baby as well. Down.
இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு தான் போயிருந்தோம். இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக பேரக்கிட்டாக இருக்கும். அதுங்களோட சவுண்டு கேட்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வர வழியில் இவன் வேற மீனை ஆசை காட்டிட்டானா, மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி டைமும் இல்லை, எல்லாரும் பசிக்குதுங்கிறாங்க, என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஸ்டைலில் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாம் குழம்பு அப்படியே சேர்த்து கரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு புளி, அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தூள் எல்லாம் நம்ம குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டுட்டு அதுலேயே கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நம்ம கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து வதக்கி குழம்பு வைக்கிறது, எனக்கு என்னமோ அது கொஞ்சம் வேறு டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயில் வெந்தயம், கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, நல்லா குழம்பு கத்திரிக்காய் எல்லாம் கொதித்து வந்த பிறகு மீன் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுவேன். அவ்வளோதாங்க என் மீன் குழம்பு.